ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நார்த்தங்காங்க. இந்த 3 மீடியம் சைஸ் நார்த்தங்காய் நான் எடுத்திருக்கேன். இதை 2 இன்ச் சைஸ்க்கு கட் பண்ணி நம்ம இதில் வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுக்க போகிறோம். அந்த நார்த்தங்காய் பார்த்திங்கன்னா அதனுடைய வந்து தோல் வந்து ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும், தடிமனாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக குக்கரில் தான் வேக வைக்கணும். ஸோ அந்த நார்த்தங்காவுடைய ஜூஸ் கூட சேர்ந்து நம்ம அதை வேக வைக்கணும், ஒரு கப் தண்ணி ஊற்றி. அப்புறம் இதில் வந்து 4-5 பச்சை மிளகா, 2 பீஸ் இஞ்சி, சின்ன லெமன் சைஸில் புளி இதெல்லாம் ஊற போட்டிருக்கோம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா இஞ்சியெல்லாம் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதெல்லாம் நம்ம பொடியாக வந்து கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நார்த்தங்காவை வந்து 2 விசில் விட்டு நம்ம வந்து வேக வச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு நல்ல நார்த்தங்காய் வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பச்சடி வந்து பண்ணலாம். இந்த நார்த்தங்காய் வந்து பச்சடியில் இப்போ சேர்க்கறதுக்காக சின்ன வெங்காயம் 10-12 சின்ன வெங்காயம், அப்புறம் 6 to 7 பச்சை மிளகாய் எடுத்து வச்சோம். அது இஞ்சி பீஸ் எல்லாத்தையும் சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை நல்லெண்ணெயில் தான் நம்ம வந்து நார்த்தங்காய் பச்சடி செய்கிறோம். நல்லா ஃப்ரை பண்ணுறோம். ஒரு 5 to 10 நிமிஷம் வரைக்கும் வந்து நல்லா நம்ம இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி வந்து எடுக்கணும். ஸோ இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தேன் அந்த நார்த்தங்காய் வித் அந்த எசன்ஸ் நம்ம வந்து சாறை வேஸ்ட் பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் சேர்ந்து தான் இதில் ஊற்றி நம்ம வந்து குக் பண்ணி வந்து எடுக்க போகிறோம். இதுக்கு தேவையான வந்து உப்பு 1 டீஸ்பூன் உப்பு போட்டேன் நான். மஞ்சத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன். ஸோ காரத்துக்கு வந்து 1 டீஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். காரம் உங்கள் அக்கார்டிங் டு your taste வந்து you can add. ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் நம்ம காரத்துக்கு இந்த பச்சடியில் போட்டிருக்கோம். இந்த பச்சடி பார்த்திங்கன்னா 5 சுவை இதில் வந்து வருங்க. உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம், கசப்பு அப்படின்னு எல்லா 5 வகையான இது இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தூளும் 1 டேபிள் ஸ்பூன் வந்து போடுறோம். போட்டு வந்து கொதிக்க வைக்கிறோம். அப்புறம் வந்து புளிச்சாறு வந்து நம்ம வந்து 1/2 கப்பு அளவுக்கான வந்து புளிச்சாறு, சின்ன லெமன் சைஸ் புளி ஊற போட்டிருந்தோம் இல்லையா, அந்த வந்து சாறு எல்லாத்தையும் வந்து சேர்ந்து ஒரு 15 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுக்கணும். ஏன்னா அந்த நார்த்தங்காய் கூட நம்ம சேர்த்த உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே வந்து சேரணும் இல்லையா, அதுக்காக அதை நம்ம நேரம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுக்கணும். ஸோ கொதிச்சிட்டே இருக்கும்போது ஆஃப்டர் 15 மினிட்ஸ் வந்து we can add வந்து இப்போ நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்க்குறோம். வெல்லம் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான வந்து வெல்லம் சேர்த்து நல்லா திருப்பியும் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா அருமையான டேஸ்டியான ஹெல்த்தியான நார்த்தங்காய் பச்சடி நமக்கு ரெடியாகுது. எந்த சாத்து கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். மெயினாக பார்த்தீங்கன்னா ரசம் அண்ட் தயிர் சாத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. இந்த நார்த்தங்காய் வந்து இந்த ஆரஞ்சு, லெமன் அந்த ஃபேமிலியை வந்து சேர்த்தது. இது சிட்ரான் அப்படின்னு வந்து இங்கிலீஷில் வந்து சொல்லுவாங்க. டைஜஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொலஸ்ட்ரால் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் விட்டமின் சி இருக்குது. ஸோ பெஸ்ட்டு வந்து இம்யூன் பூஸ்டர் அப்படின்னு நிறைய வந்து மெடிக்கல் பெனிஃபிட்ஸும் உடைய ஒரு காயாக வந்து இந்த நார்த்தங்காய் வந்து இருக்குது. பொதுவாக வந்து நார்த்தங்காய், எலுமிச்சங்காய்லாம் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா ஊறுகாய் போடணும் அப்படி தான் நம்ம மனசுக்கு தோணும், அதை தான் செய்வோம். ஸோ அந்த நார்த்தங்காய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் narthangai pachadi பண்ணி சாப்பிட்லாம். இந்த பச்சடி வந்து 1 வீக் வரைக்கும் நீங்கள் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். Thank you so much for watching.